இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா தாயமங்கலம் முத்துமாரியம்மன் கோயிலில் இருக்கோம். இது என்ன பார்த்தீங்கன்னா ஆயிரங்கண் பானை. நிறைய பேர் அக்னி சட்டி ஏந்துறாங்க, ஆயிரங்கண் பானை எடுத்து வைக்கிறாங்க. நிறைய வேண்டுதல் இங்கே வந்து நிறைய. இப்படி சுற்றி பாருங்களேன், சுற்றி காமிச்சிரியா, எல்லா பக்கமும் பாருங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு நிறைய வேண்டுதல்கள் வந்து இங்கே வந்து நிறைய நிறைவேறுது. இங்கே வந்து மக்கள் கூட்டம் நிறைய இருக்கு. சரியா, அவங்கவுங்க வேண்டுதல் நல்லபடியாக நிறைவேறிச்சுன்னு சொல்லி அவங்க அக்னி சட்டி. இது வந்து ஆயிரங்கண் பானை. இந்த ஆயிரங்கண் பானை எடுத்து வைக்கிறாங்க. இது வந்து ஆயிரங்கண் பானை. இது வந்து உள்ள உள்ள வந்து விளக்கு வச்சு இதை வந்து எடுப்பாங்க ஆயிரங்கண் பானை. சரிங்களா? அக்னி சட்டி எடுக்கிறவங்க அக்னி சட்டி எடுப்பாங்க. அதே மாதிரி குழந்தைய வந்து தொட்டில போட்டு அந்த மாதிரி குழந்தை இல்லாதவங்க கழுத்துல போட்டு அந்த மாதிரி அக்னி சட்டி எடுக்கிறாங்க. நீங்க நல்லபடியா தாயமங்கலம் மாரியம்மன் கோயிலுக்கு வேண்டிக்கிறேன், உங்க எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கோங்க. குழந்தை இல்லாதவங்க எல்லாத்துக்குமே கண்டிப்பா நல்ல குழந்தை வரம் கிடைக்கணும். முக்கியமா குழந்தை வரம் தான் இங்க ரொம்ப வேண்டுறாங்க. எல்லாருக்கும் அந்த குழந்தை வரம் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். S.Dhanamagiya naan சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends. வணக்கம்.
ஆஃப் ஆக மாட்டேங்குது.